அலஸ்டெரிக் ஒழுங்காக்கம் தொடர்பான பகுதியில் மூணு வகையான ஒழுங்காக்கம் காணப்படுது. ஒன்று அலஸ்டெரிக்கின் ஏவல் நிரோதம், இரண்டாவது வகை ஒத்துழைப்பு தன்மை, மூன்றாவது வகை பின்னூட்ட நிரோதம். நாங்க இங்க அலஸ்டெரிக்கின் ஏவல் நிரோதம் சம்பந்தமா பார்க்கிறோம். அலஸ்டெரிக்கின் ஏவல் நிரோதம், அலஸ்டெரிக் ஏவல் நிரோதம். சோ அலஸ்டெரிக் ஏவல் நிரோதம் தொடர்பான விளக்குற படம் தான் இங்க தரப்பட்டிருக்குது. அலஸ்டெரிக் நொதியத்தில நான்கு உபலகுகளை கொண்ட ஒரு நொதியத்தை நான் இங்கு காட்டிருக்கேன். நான்கு உபலகுகளுடைய நொதியம் இங்கு தரப்பட்டிருக்குது. இந்த நான்கு உபலகுடைய நொதியம் இதுல காணப்படக்கூடிய ஒழுங்காக்கும் தானங்கள் விளைக்கிறோம். இந்த இரண்டு உபலகு இணையும் இடங்கள்ல தான், இந்த இடத்துல தான் ஒழுங்காக்கும் தானம் இருக்குது. சோ இந்த ஒழுங்காக்கும் தானங்களை கூடிய இணையக்கூடிய அல்லது பிணையக்கூடிய மூலக்கூறுகள் தான் சீராக்கும் அல்லது ஒழுங்காக்கும் மூலக்கூறுகள். அதுல ஏவியும் இருக்குது, நிரோதியும் காணப்படுது. அப்ப அலஸ்டெரிக் ஏவல் நிரோதத்துல ஏவல்ல பாத்தீங்கன்னு சொன்னால், ஏவல்ல இந்த நாலு உபலகுடைய இந்த நொதியத்துல இந்த அலஸ்டெரிக் தானத்துல ஏதாவது ஒரு தானத்துல, சரியா, ஏவி மூலக்கூறு இணையறத பத்தியும் நிரோதி மூலக்கூறு இணையற பத்தியும் அதனால எவ்வகையான மாற்றத்துக்கு உள்ளாகுது நொதியங்கள் சம்பந்தமாகவும் பார்க்க போறோம். இப்ப ரெண்டுமே ஏவி நிரோதின்ற ஒழுங்காக்கும் மூலக்கூறுகள் ஏன்னா ஒழுங்காக்கும் தானத்துடன் இணையாத நிலையில் அல்லது பிணையான நிலையில் இந்த உயிர்ப்பான ஊக்களுக்குரிய வடிவத்திற்கும், அதாவது உயிர்ப்பான ஊக்களுக்குரிய வடிவம் என்பது கீழ்ப்படை மூலக்கூறுகள் பொருந்தக்கூடிய வடிவம், சப்ஸ்ட்ரேட் கீழ்ப்படை மூலக்கூறு உயிர்ப்பு மையத்துடன் பொருந்தக்கூடிய வடிவம் தான் உயிர்ப்பான ஊக்களுக்குரிய வடிவம். அதே நேரம் கீழ்ப்படை மூலக்கூறுகள் உயிர்ப்பு மையத்துடன் இணைய முடியாத நிலையில் இந்த வடிவம் தான் உயிர்ப்பற்ற வடிவம். சோ இந்த ரெண்டு வடிவங்களுக்கும் இடையில அலைஞ்சு கொண்டிருக்கு. எப்ப ஏவி நிரோதின்ற ஒழுங்காக்கும் மூலக்கூறுகள் ஒழுங்காக்கும் தானத்துறை பிணையாத நிலையில இந்த உயிர்ப்பான ஊக்களுக்குரிய வடிவத்துக்கும் உயிர்ப்பற்ற வடிவத்துக்கும் இடையில் அலைந்து கொண்டிருக்கும். உயிர்ப்பான வடிவம் என்பது கீழ்ப்படை மூலக்கூறு நொதியத்தின் உயிர்ப்பு மையத்துடன் பிணையக்கூடிய வடிவம். அதே போல உயிர்ப்பற்ற வடிவம் என்பது கீழ்ப்படை மூலக்கூறுகள் நொதியத்தின் உயிர்ப்பு மையத்துடன் பிணையாத நிலையிலுள்ள, அதாவது இணையாத வடிவம் தான் உயிர்ப்பற்ற வடிவம். இந்த நேரத்துல ஏவி மூலக்கூறு ஏதாவது அலஸ்டரிக் தானத்தோட இணையும் போது அல்லது பிணையும் போது, பொதுவாக இந்த ஏவி நிரோதி மூலக்கூறுகள் பங்கிட்டு வலு பிணைப்பு அல்லாத, பங்கிட்டு பிணைப்பு அல்லாத, ஏன்னு கேட்டால் இது மீளக்கூடியது. பங்கிட்டு வலு பிணைப்பு இல்லாத பிணைப்புகள் மூலமாக இந்த ஒழுங்காக்கும் தானம் ஏதாவது ஒன்று இணையும் போது எல்லா உபலகளும் ஏதாவது ஒன்றுடன் இணையும் எல்லா உபலகும் இந்த நாலு உபலகம் காட்டப்பட்டிருக்கு. இந்த நான்கு உபலகளும் என்ன செய்யும் என்றால் உயிர்ப்பான ஊக்களுக்குரிய வடிவத்தில் நிலைநிறுத்தப்படும். அப்ப இங்க கீழ்ப்படை இணையக்கூடிய வடிவத்துக்கு நிலைநிறுத்தப்படும். அப்ப இந்த வடிவத்துக்கு சொல்ற உயிர்ப்பான ஊக்களுக்குரிய வடிவம், உயிர்ப்பான ஊக்களுக்குரிய வடிவம் தான் இங்கு காட்டப்படும். அதே நேரம் ஏதாவது ஒழுங்காக்கும் தானத்தோட நிரோதி மூலக்கூறொன்று பிணையும் போது, நிரோதி மூலக்கூறொன்று பிணையும் போது, அப்ப இதுவும் பங்கிட்டு வழி பிணைப்பல்லாத பிணைப்பாளக பிணையுது. பிணையும் போது கீழ்ப்படை மூலக்கூறுகள் இணைய முடியாத அல்ல பிணைய முடியாத வடிவம் என்றது இது வந்து உயிர்ப்பற்ற வடிவம். அப்ப உயிர்ப்பற்ற வடிவத்துக்கு நிலைநிறுத்தப்படும், நிலைநிறுத்தப்படும், உயிர்ப்பற்ற வடிவத்துக்கு நிலைநிறுத்தப்படுகிறது. அப்ப இணைய முடியாத, நல்லா விளைக்கணும், ஏவி நிரோதிகள் இணைய முடியாத நிலையில், எதுல அலசரி தானத்தில் இணைய முடியாத நிலையில் ரெண்டு வடிவத்துக்கும் இடையில நொதியங்கள் உயிர்ப்பான வடிவத்துக்கும் உயிர்ப்பற்ற வடிவத்துக்கும் இடையில அலைந்து கொண்டிருக்கும். அந்த நேரத்துல ஏவி ஒன்று இந்த ஒழுங்காக்கும் தானம் ஏதாவது ஒன்றுடன் பிணையும் போது, பங்கிட்டு வழி பிணைப்பல்லாத பிணைப்பால் பிணையும் போது இந்த வடிவத்துக்கு நிலைநிறுத்தப்படும் உயிர்ப்பான உங்களுக்கு வடிவம். அதே போல நிரோதி ஒன்று ஒழுங்காக்க தானத்துடன் பிணையும் போது உயிர்ப்பற்ற வடிவத்துக்கு நிலைநிறுத்தப்படும். உயிர்ப்பற்ற வடிவம் என்பது கீழ்ப்படை மூலக்கூறு உயிர்ப்பு மையத்துடன் பிணைய முடியாத வடிவம். உயிர்ப்பான வடிவம் என்பது கீழ்ப்படை மூலக்கூறு உயிர்ப்பு மையத்துடன் பிணையக்கூடிய வடிவம். சோ இந்த ரெண்டு வடிவத்துக்கு இடையே, இது உயிர்ப்பான ஊக்களுக்குரிய வடிவம், இது உயிர்ப்பற்ற வடிவம். இந்த ரெண்டுக்கு இடையில மாறி மாறி கொண்டிருக்கிற நேரத்துல ஏவி இணைகிறதுனால இந்த வடிவத்துக்கு நின்றும் உயிர்ப்பு மையம். அது நிரோதி இணையும் போது இந்த வடிவத்துக்கு நின்றும். நீங்க யோசிக்கலாம், இந்த இடத்துல இணையும் போது ரெண்டு உபலகு மாத்திரம் தானா மாற்றப்படும் உயிர்ப்பு மையம்னா இல்ல. இந்த உபலகுகள் அடுத்துள்ள உபலகுக்கு சமிஞ்சைகளை கடத்தும். அதனால ஒரு ஏவி அல்லது ஒரு நிரோதி இணைகிறதுனால எல்லா உபலகுற உயிர்ப்பு மையங்களோட தொழிற்பாடு பாதிக்கப்படும். எப்படி பாதிக்கப்படும்? ஒன்று உயிர்ப்பான வடிவத்துக்கு அல்லது உயிர்ப்பற்ற வடிவத்துக்கு மாற்றப்படும். அதான் அங்க பாதிக்கப்படும் சொல்றாங்க. இதைத்தான் நாங்க சொல்ற அலோஸ்டெரிக் ஒழுங்காக்கத்தின் ஏவல் நிரோதம். சரி, இதுக்கு உதாரணமாக ADP கொடுக்கலாம். இதுக்கு உதாரணமாக ATP.